எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். ஜூன் 2025 10ஆம் தேதி முதல் 30 வரை இந்த நாட்களுக்குள் எப்படி கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலங்களை தரும் அல்லது எந்த நிலைகளிலே கவனமாக இருக்க வேண்டும் என்ற இந்த பதிவிலே காண்போம். பதிவை முழுவதுமாக கேட்கும் போது சில விஷயங்களிலே நிச்சயம் கவனமாக இருக்க வேண்டும் என்பது புரிய வரும். அன்பு நேயர்களே, மிதுன ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே இருப்பது என்பது சிறப்பு. இங்கு உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி வெற்றியை பெற வேண்டும். ஆகையினால் வெற்றிக்கான வாய்ப்பை நிச்சயமாக தரும். அந்த வெற்றிக்கான வாய்ப்பை சுய புத்தியிலே நல்ல விஷயங்களை யோசிக்கும் போது ராசியிலே குருவும் இருக்கக்கூடிய அமைப்பில இந்த நாட்கள் இருக்கும். அது மட்டுமல்ல, கர்மஸ்தானத்திலே சனி பகவான் இப்போது தொழிலே உங்களுக்கு புத்தம் புதிய வாய்ப்புகளை திறந்து விடுவார். வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய பருவத்திலே 20 முதல் 30 வயதில் இருந்தாலும் சரி, அல்லது வாழ்ந்து குழந்தைகளுக்கெல்லாம் திருமணம் செய்து இருந்து ஏதோ சென்ற காலகட்டத்திலே அஷ்டமச்சனி காலத்திலே எல்லாம் கடந்த 5 ஆண்டுகளாக ஏதேனும் இன்னல்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு, தொழிலிலே நஷ்டங்களை சந்தித்திருந்தவர்களுக்கு இப்போது ஒரு வசதிக்கான வாய்ப்பு மடை திறக்கும். ஆகையினாலே உங்களுடைய முயற்சிகளிலே ஒரு மாற்றம் தேவை. அந்த மாற்றம் ஏற்றத்தை தரும். ஏனென்றால் இந்த மாதம் முழுக்க தொடர்ந்து வரக்கூடிய மாதங்களிலும் கூட கேதுவோடு செவ்வாய் இணைந்து இருக்கக்கூடிய அந்த காரணத்தினால் பேச்சில், கம்யூனிகேஷன் விஷயத்திலே, எலக்ட்ரானிக் உபகரணங்களை பயன்படுத்துவதில், சோசியல் மீடியா விஷயங்களில், சமுதாயத்திலே பேசும்போது எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த மாதத்தில எந்த அளவிற்கு உங்களுடைய உழைப்பு இருக்கிறதோ, எந்த அளவிற்கு உங்களுடைய முயற்சி இருக்கிறதோ, வள்ளுவர் சொல்வதை போல் வெள்ளத்து அணையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு என்பார். அதேபோல் எந்த அளவிற்கு உங்களுடைய உழைப்பும் முயற்சியும் இருக்கிறதோ அந்த அளவிற்கு வெற்றியும் வாய்ப்பும் பிரகாசமாக இருக்கும். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 12ஆம் இடத்திற்கு வரக்கூடிய அமைப்பும் மாதத்தினுடைய கடைசியில இருக்கும். ஆகையினாலே இப்போது உங்களுக்கு சுகம் எப்படியோ ஒரு விஷயத்துல ஒரு விஷயம் சந்தோஷமாக அனுபவிக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். அதற்காக வீட்டு உபயோகப் பொருட்களோ அல்லது வாகனங்களோ, வாகனம் சார்ந்த ஒரு லக்ஸரி விஷயங்களோ வாங்குவதற்கான எண்ணம் தோன்றும். அது தேவை என்றால் வாங்க வேண்டும். தேவையில்லாத வீண் ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்தினால் மட்டுமே தான் உச்சம் தொட முடியும்.
கனவிலும் காணாத லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? இருக்கிறது. மிராக்கிள்ஸ் த்ரூ சின்சியாரிட்டி, அதாவது உண்மையும் உள்ளன்போடும் இருந்து உழைக்கும் போது இந்த சனி பகவான் 10ஆம் இடத்திலிருந்து வெற்றியை தருவார். இந்த 3ஆம் இடத்திலே அமைந்திருக்கக்கூடிய இந்த கேது செவ்வாய் இணைவு என்பது சற்று பல விஷயங்களிலே கவனமாக இருக்கணும். பேச்சிலே தீவிரத்தை கூட்டிவிடும். யாரோடும் பேசும்போது கம்யூனிகேஷன், அந்த கம்யூனிகேஷன் சாதாரண இல்லற பேச்சில் அல்ல, தொழில் சார்ந்த பேச்சு, முக்கிய பேச்சு, உறவினர்களோடு பேசும்போது, கடன் வாங்கி கொடுத்த இடங்களில் பேசும்போது சற்று கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு செவ்வாய் பகவான் 11 மற்றும் 6ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருப்பவர். அவர் 3ஆம் இடத்துல கேதுவோடு இணைந்திருக்கிறார். ஆகையினாலே கடன் போன்ற விஷயம், வம்பு வழக்கு, லாபம் தரக்கூடிய நிலைகள் இவற்றிலே பேச்சிலே கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். தகவல் தொடர்பிலே கவனமாக இருக்க வேண்டும். புதிதாக வம்பு வழக்கிலே சிக்காமல் எப்படி இருப்பது என்பதை பற்றி யோசிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிநாதன் ராசியிலே இருப்பது என்பது சந்தோஷத்தை தரும், மகிழ்ச்சியை தரும். காரணம் என்னவென்றால் பத்ர யோகம் என்ற அந்த பஞ்ச மகாபுருஷ யோகங்களில் இந்த புதன் தரக்கூடிய அந்த பத்ர யோகம் அற்புதமாய் அமைந்திருக்கக்கூடியதாக இருக்கிறது. நபாச யோகங்கள் அவ்வப்போது கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலைகளை பொறுத்தவரை உங்களுடைய குழந்தைகளின் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி வர வேண்டும். ஆனால் குழந்தைகளுடைய உடல் நலத்தின் மீது இந்த நாட்களிலே ஜூன் 2025 10 முதல் 30 வரை இருக்கக்கூடிய நாட்களிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். ராகு மற்றும் புதன் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது ஒரு மிருதங்க யோகம் அமைகிறது. இது நிச்சயமாக ஒரு வெற்றியையும் சந்தோஷத்தையும் தரும். ஏனென்றால் பாக்கிய நிலை, அதிர்ஷ்டம் எப்படியோ வரும். அந்த அதிர்ஷ்டத்தை ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு பெற வேண்டும். ஏதேனும் ஒரு சூழ்ச்சியில் ஒரு வியாபாரத்தில் வெற்றி பெற்று விடலாம், அல்லது ஏதோ ஒரு வஞ்சமனம் அல்லது ஒரு பழி வாங்கக்கூடிய குணம் ஏதோ ஒன்று சாதித்து விடலாம் என்று நினைத்தால் அங்கு பல படிகள் இறங்கி சென்று விடக்கூடிய, இறக்கிவிடக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த பரமபதம் என்று சொல்வார்கள். இதுல ராகு பாம்பு போட்டிருப்பார்கள். அந்த பாம்பின் தலையை தொட்டால் அது வால் இருக்கிற இடத்திற்கு வந்து விடுவார்கள். அதே போன்று நீங்கள் தேவையற்ற விஷயங்கள், அதாவது சட்டத்திற்கு புறம்பான ஆணவம், கன்மம், மாயை அல்லது தேவையற்ற குணங்கள், ஒரு பழி உணர்வு, குற்ற உணர்வு அல்லது யாரையேனும் ஏதேனும் அசைத்து பார்க்கலாம் என்று நினைக்கும் போது நிச்சயமாக இந்த நேரத்தில் கை கொடுக்காது. அதேபோல் தகவல் தொடர்பு விஷயத்திலே தேவையில்லாத விஷயங்களை யாரிடம் சொன்னாலும் சரி அது சிக்கலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. தகவல் தொடர்பிலே கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய செல்போன் மற்றும் பொருட்களை அந்நியர்களிடம் கொடுத்து வைப்பது என்பது ஒரு இன்டர்நெட் சார்ந்த அல்லது தகவல் சார்ந்த ஒரு விஷயத்துல சிக்கல் ஏற்படுத்தி விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய வங்கி காசோலைகளையோ அல்லது உங்களுடைய வங்கி சார்ந்த கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த கார்டுகளை எங்கேயேனும் கொடுத்தீர்கள் என்றால் அப்போது தேவையற்ற சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதில் கவனமாக இருக்க வேண்டும்.
சரி, காதல் வெற்றி பெறுமா என்றால் ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் இந்த நாட்களில பெரும்பகுதியில 11ஆம் இடத்துல இருப்பார், அது செவ்வாயின் இடத்துல இருப்பார். ஆகையினால சிறு சிறு முட்டல் உரசல் இருந்தாலும் கூட காதல் வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகளினுடைய உடல்நிலை சரியில்லாமல் போவதற்கான வாய்ப்பு, உணவு பழக்கம் அல்லது தேவையில்லாமல் வாகனத்திலே அதிகப்படியான பயணம், ஏனென்றால் பயணத்திற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது மிதுனராசி அன்பர்களுக்கு. அப்போது நீங்கள் பயணப்படும் போது உங்களுடைய இல்லத்தாரும் குடும்ப விழாக்களுக்காக சென்று வரக்கூடிய வாய்ப்பு என்பது ஏற்படும். அதிலும் குறிப்பாக பூர்வீக வீடு, நீங்கள் பிறந்த ஊர், பிறந்த வீடு, பிறந்த நிலம், பிறந்த மண் என்று சென்று பார்த்து வரக்கூடிய, அதிலும் ஏதேனும் ஒரு மதம் சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த, சமூக பணி சார்ந்த முக்கிய ஒரு விஷயத்தை இழுத்து போட்டு பெருமைக்காக செய்யக்கூடிய விஷயம் என்பது இருக்கும். அப்படி நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை, அதாவது இல்லறம் கடந்த ஒரு அறம் என்பது இருந்தால் அது நல்லறமாக அமையாது. முதலிலே வேதங்கள் சொல்வது என்ன? இல்லறம் சார்ந்த விஷயங்களை முடித்த பின்புதான் தெய்வத்தினுடைய பணிக்கு செல்ல வேண்டும். தெய்வத்தை தினந்தோறும் வேண்ட வேண்டும் என்பது வேறு. வீடை சரியாக கட்டியமைக்காமல் கோயிலை கட்டி எழுப்புகிறேன் என்று ஊர் சுற்றி திரிந்தால் இல்லறத்தில் சார்ந்த விஷயங்களில் சிக்கல் இருக்கும்போது, நல்லறம் என்பது இல்லறத்தை சீர் செய்த பின்பு அங்கு தேவைகள் குறைத்து விட்டது அல்லது தேவைக்கு அதிகம் இருக்கிறது என்ற நிலையில தான் மிதுன ராசிக்காரர்கள் இந்த ஊருக்கு செய்யக்கூடிய விஷயங்களுக்கு செல்ல வேண்டும். ஆகையினால் வெளியூர் செல்லக்கூடிய, பூர்வீக நிலத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். மூதாதையர்கள் வீட்டிற்கு கூட நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு என்பது ஏற்படும். ஆகையினால் பெற்றோர் பெரியோருடைய அருளும் வரமும் கிடைக்கும். ஊர் கூடி செய்ய வேண்டியது திருப்பணி, திருக்கோயில் பணி, உழவார பணிகள் எல்லாம் ஒருவராக தாங்கி சுமந்து நடத்திவிடலாம் என்று நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது உங்கள் மனதளவில் இருக்கும். அதிலிருந்து வெளிவந்து உங்களுடைய உற்றார் உறவினர், உங்களுடைய குடும்பத்தார், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய குழந்தைகளுடைய வளத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பணிகளிலும் நீங்கள் செயல்படலாம். ஆனால் பெரும்பகுதி தனத்தை பயண செலவுகளிலோ இந்த மாதத்தில் ஈடுபடும் போது அது உங்களுக்கு சில நிலைகளிலே சங்கடத்தை கூட தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லத்திலேயே உள்ளத்தில் கோயில் கட்டி இறைவனை வேண்டும் போது அவன் மிகப்பெரிய அருளை எல்லாம் தருவான். காதல் உறவு என்பது திருமணத்தை நோக்கியதாக இருந்தால் நிச்சயமாக அந்த ஆண் பெண் திருமண பேச்சு என்பது நடக்கும். அது நிச்சயம் வெற்றிக்கான வாய்ப்பை தரும். பொருளாதார விஷயங்களிலே நிச்சயமாக அசையக்கூடிய சொத்து, அசையா சொத்து இவற்றிலே பராமரிப்பு செலவு வரும். அதற்காக வருத்தப்படாமல் செலவு செய்யக்கூடிய அந்த சூழ்நிலையை கிரகநிலைகள் தருகிறது.
உங்கள் குடும்பத்தில மகிழ்ச்சி பொங்கும். ஏனென்றால் ஏதோ பூர்வீகத்திற்கு ஊருக்கு செல்ல வேண்டிய பயணம் இருக்கும். பயணம் என்றால் பிடித்த உணவுகளில் வெளியிலே வாங்கி சாப்பிடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படி சாப்பிடும்போது உங்கள் குழந்தைகளுக்கு ஏற்ற உணவுகளை வாங்கி கொடுங்கள். ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலே மீண்டும் சொல்கின்றேன், சற்று கூடுதல் கவனம் தேவை. உடல் நலத்தை பொறுத்தவரை புத்துணர்ச்சியோடு இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். பல புதிய யோசனை, புத்துணர்ச்சி என்றாலே இப்போது யோசனையின் மூலமாக தொழில் வளம், கல்வி வளம் இவற்றையெல்லாம் பெறுவதற்கு உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த நிலையிலே இருக்கிறீர்களோ அதற்கேற்ப வெற்றி என்பது இருக்கும். இல்லத்து அரசிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையிலே குடும்பத்தை எப்படி சிறப்பாக அமைத்து நற்பெயர் பெறுவது, நற்பெயர் என்றால் வீட்டில் மட்டுமல்ல மற்றவர்களும் உங்களை பாராட்டக்கூடிய அமைப்பிற்கு ஒரு யோசனை தோன்றும். அந்த உழைப்பு வெற்றி ஏற்படுத்தி தரும். நீண்ட நெடுநாட்களாக மாத்திரை எடுத்துக்கொள்ளக்கூடிய, மருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய நோய்கள், நீரிழிவு நோய், இரத்த அழுத்தம் போன்றவை இருந்தால் அது சற்று அதிகரிக்கக்கூடிய நிலை என்பது இருக்கும். ஆனால் சாதாரணமாக பொதுவிலே பிரச்சனைகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால் ஒரு முறை மருத்துவரை சந்தித்து பிரச்சனைகள் ஏதும் இல்லாமல் ஒரு செக்கப், ஜெனரல் பாடி செக்கப் செய்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். ஏற்றத்தாழ்வுகள் பெரும்பாலும் இல்லை, இருப்பது சராசரியாக செல்லக்கூடிய மாதமாக மிதுனராசி என்பவர்களுக்கு இருக்கிறது. அதனால்தான் சொன்னேன், கடின உழைப்பு, முயற்சி வெற்றியை தந்துவிடும். ஒரு முதுகலை அல்லது கல்வி மாணவர்கள் எல்லாம் பள்ளிக்கூடத்தை முடித்து கல்லூரியில முதுகலை படிப்பில் இருக்கிறீர்கள் என்றால், சிலருக்கு அந்த படிப்பை முடித்தவர்களுக்கு அந்த கடைசி வருடத்திலே படிக்கும் போதே நல்ல வேலைக்கான அமைப்பை இந்த மாதம் ஏற்படுத்தி தரும். ஆகையினால வரக்கூடிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள். 1-2 வாய்ப்புகள் கூட சில பேருக்கு வரும். அதில் நல்லவற்றை ஆராய்ந்து பின்னர் முடிவெடுத்து நல்ல ஒரு வேலையிலே அமர்வது என்பது முக்கியம். வரக்கூடிய வேலைகளை விட்டுவிட்டு பிற்காலத்திலே பேராசை பெரிய விஷயத்திலே சென்று அமரலாம் என்று இருப்பது சரி. எப்போதும் பெரிதினும் பெரிது கேள் என்பது சரிதான். ஆனால் இன்று வரக்கூடிய, அதாவது பலாக்காயை விட கலாக்காய் மேல் என்பார்கள். பலாக்காய்க்காக நீங்கள் ஆசைப்படுவது தவறே இல்லை. ஆனால் இன்று கையிலே கிடைக்கக்கூடிய இந்த கலாக்காயை பற்றுங்கள், பலாக்காய் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அன்பு மிதுனராசி என்பர்களே, சமூக பணிகளிலே ஈடுபடக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதனால் கவனமாக அதில் ஈடுபடுங்கள். அதில் நற்பெயர் வர வேண்டும் என்று இல்லத்து பணத்தை மொத்தம் அதிலே சென்று போட்டு விடாதீர்கள். சூரியன் வழிபாடு செய்வது, ராகுவிற்கான வழிபாடு செய்வது, இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு இவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். வழிபாட்டிற்காக நிறைய செலவு செய்துவிடக்கூடாது என்பதுதான் உங்களுக்கான கருத்தாக இந்த மாதத்தில் இருக்கிறது. சந்திராஷ்டம தினங்களாக 14 ஜூன் 2025 காலை 5:38 AM முதல் 16/6/2025 1:10 PM வரை ஆகினாலே 14, 15, 16 ஆகிய 3 நாட்களும் சந்திராஷ்டம தினங்கள். கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தேதிகள் என்று பார்க்கும்போது 14, 15, 16, 23 மற்றும் 24 தெய்வீக அருள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கிறது. தேவ குரு தரக்கூடிய அற்புதம். ஏனென்றால் ராசியிலே தேவகுரு இருக்கிறார். அதனால் எதையுமே பெரிதாக யோசிக்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது இருக்கும். உங்கள் சிந்தையிலே ஏதேனும் தவறுகள் உதித்தாலும் கூட அதை கட்டுப்படுத்தி விடுவார். ஆகையினாலே நீங்கள் சிறப்பே பெற முடியும். எந்த விதமான விஷயத்திலும் இழுக்கே ஏற்படாமல் சிறப்பு பெறுவதற்கான சிந்தனையோட்டம் என்பது இருக்கும்போது, விடாமுயற்சியும் இருக்கும்போது வெற்றிக்கான வழி என்பது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். சனி பகவான் மற்றும் குரு இவர்களுடைய இணைந்த அருள் என்பது வியாபாரம், தொழில் இவற்றில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். வேலை தேடுபவர்களுக்கு நிச்சயமாக வேலை அமைப்பு என்பது இருக்கிறது. இரண்டாம் வீட்டிற்கு உங்கள் ராசிநாதன் விரைவில் மாறும்போது கையிலே தனம் இருக்கக்கூடிய, கைப்பணத்தை உயர்த்தக்கூடிய, பேங்க் பேலன்ஸை உயர்த்தக்கூடிய அந்த அமைப்பு என்பது இருக்கும். பேச்சிலே புத்தியோடு பேசக்கூடிய, ஏற்கனவே புத்திகாரர்களாக இருப்பவர்களுக்கு கூடுதல் இன்டலெக்சுவல் கெப்பாசிட்டியோடு பேசக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். மாத கடைசியில சுக்கிரன் 12ற்கு வரும்போது தேவையற்ற ஒரு ஒரு அந்த சின்ன சின்ன ஆசைகளுக்காக பணத்தை செலவழித்து விடுவது, அது தேவையா என்று பார்த்து செலவு செய்வது, உணவு என்றாலும் உணவு, உடல், உறைவிடம் எதற்கானாலும் சரி, கார் வாங்குவது, இதில் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது, இல்லத்திற்கு தேவையான நல்ல பொருட்களை வாங்கி வைப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதே சமயத்துல ஆடம்பர விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணை, நிச்சயமாக வாழ்க்கை துணை மற்றும் உங்களுடைய வியாபார துணைகளோடு ஒரு அன்பும் காதலும் மலரும். இதனால் உங்களுக்கு லாபம், உறவுகள் வழி ஒரு இதுவரை இருந்த சிக்கல் மெதுமெதுவாக தீர்ந்து வெற்றிக்கான வழிகள் என்பது ஏற்படும். அன்பு நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தர அன்போடு வேண்டுகின்றேன். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மிதுன ராசி மிதுன லக்னத்தில் இருந்தாலும் அல்லது லக்னம் எதுவாக இருந்து ராசி மிதுனமாக இருந்தாலும் இது பொருந்தி வரக்கூடியதாக இந்த பலன்களை கணித்து தெரிந்திருக்கின்றேன். குறிப்பில அஷ்டம சனி கடந்து சனி பகவான் 9ஆம் இடத்திற்கு வந்தபோது கூட மிதுன ராசிக்காரர் பலருக்கு பலவிதமான சிக்கல் சோதனை எல்லாம் இருந்தது. அவற்றிலிருந்து படிப்படியாக விலகி மீண்டும் இழந்த தொழிலை கட்டமைக்கக்கூடிய ஒரு அற்புதம் என்பது இருக்கிறது. அதை சரியாக கட்டமைத்தால் உங்களுடைய வருங்கால வாழ்க்கை மட்டுமல்ல, உங்களுடைய வருங்கால சந்ததிக்கு கூட சிறப்பான அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி தந்துவிட முடியும். அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைத்தால் ஒரு லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்த ஆதரவு தர அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.